ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பதினெட்டு வயதிற்குட்பட்டோர் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்பட்டால் பெற்றோருக்கு இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கும் விதிகள் அமலுக்கு வந்திருக்கு. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் புதிய ஓட்டுநர் உரிம விதிகள் இன்னைக்கு முதல் அமலுக்கு வருவதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் எளிதில் பெற வழிவகை செய்யப்பட்டிருக்கு. மேலும் புகை வெளியீடு விதிகளை கடுமையாக்கி அதிக புகையை வெளியிடும் ஒன்பது லட்சம் பழைய அரசு வாகனங்கள் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதிவேகத்திற்கான அபராதத்தை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் என்ற வகையில் இருக்கும். பதினெட்டு வயதிற்குட்பட்டோர் மோட்டார் வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தினால் பெற்றோருக்கு மூன்று மாதம் சிறை தண்டனை, இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம வாகனத்தின் பதிவு சான்றிதழ் ரத்து செய்யப்படுவதோடு சம்பந்தப்பட்ட சிறுவனுக்கு இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது. விண்ணப்பிக்கும் நடைமுறையில் பெரிய அளவில் மாற்றமில்லை. Parivahan dot G O V dot in என்ற இணையதளத்தில் வழக்கம் போல விண்ணப்பிக்க வேண்டும். அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழக்கும் நபர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக இரண்டு லட்சமும் பலத்த காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும் வழங்கப்பட உள்ளது. இதற்கு சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியர் அல்லது வட்டாட்சியரை அணுகி விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.